இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு?
இன்னைக்கு நம்ம வீட்டு லஞ்ச் என்ன? சுட சுட சாப்பாடு இருக்குது. சுட சுட சாப்பாடு, ரசம், மிளகு ரசம், மிளகு ரசம். அப்புறம் இது வந்து எறால் கிரேவி, எறால் கிரேவி, ஆம்லேட். வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடு ரெடி ஆகிட்டு, வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு போட்டுக்கிடுவோம். சாப்பாடு, ரசம், மிளகு ரசம், மிளகு ரசம், இறால் கிரேவி. அப்புறம் ஒரு ஆம்லேட். வாங்க சாப்பிடலாம். சூடாக சாப்பாடு இருக்கு, வாங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.